ஸோ ஸ்மோக்கே பண்ணது கிடையாது. இப்போ உள்ள காலத்துல பாசிவ் ஸ்மோக்கிங் அதை சொல்வோம், இல்லை second hand smoking, never smokers, அவங்க எல்லாமே ஸ்மோக்கே பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் ஸ்டில் அவங்களுக்கு வந்து கேன்சர்ஸ் வரக்கூடிய, லங் cancer, நுரையீரல் cancer வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது பாசிவ் ஸ்மோக்கிங் மூலமா. ஸோ பாசிவ் ஸ்மோக்கிங் எப்படின்னா, ஸோ ஃபேமிலியில் ஒரு பர்சன் வந்து ஸ்மோக் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஸோ அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க மூலமா ஸ்மோக்ல வரக்கூடிய டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ்க்கு எக்ஸ்போஸ் ஆக போது அவங்களுக்கு cancer வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ், இந்த ஸ்மோக்ல ஒரு கிட்டத்தட்ட வந்து 1000க்கு மேல வந்து கெமிக்கல்ஸ் இருக்கும். அதுல ப்ரூவ் பண்ணது 70 கார்சினோஜன்ஸ். கார்சினோஜன்ஸ்ங்கிறது cancer உண்டாக்கக்கூடிய தன்மை உள்ளது. ஸோ இந்த 70 ப்ராடக்ட்ஸ் வந்து ஒரு ஸ்மோக்ல இருந்து வரப்போது அவங்களுக்கு cancer உண்டாக்கக்கூடிய ரிஸ்க் அதிகப்படுத்துது. இதே இது பாசிவ் ஸ்மோக்கிங் சொன்னேன் இல்லையா, ஸோ செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக்கிங், அவங்க ஸ்மோக் பண்ணியிருக்க மாட்டாங்க, பட் அவங்க ஃபேமிலியில இருக்க ஒருத்தவங்க ஸ்மோக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டொபாக்கோ ப்ராடக்ட்ல இருந்து ஒரு 69 கார்சினோஜன்ஸ் இவங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறாங்க.